PANACEA TAMIL உறவுகளுக்கு அன்பு வணக்கம். Inru oru thakaval நிகழ்ச்சியின் ஊடாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புது புது தகவல்களை பார்த்து வருகின்றோம். இன்று இந்திய சுதந்திர போராட்டத்தில் தமிழர்களின் பங்களிப்பு பற்றி பார்க்க போகின்றோம். அதற்கு முன்பாக PANACEA TAMIL வலையொலி தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்ந்து இதுபோன்று பல தகவல்களை பார்ப்பதற்கு இது உங்களுக்கு துணையாக இருக்கும். சரி, வாருங்கள், விஷயத்திற்கு செல்வோம். தமிழ் இனத்தின் வீரம் பற்றி அறிய நாம் மன்னர் காலத்திற்கு பின்னோக்கி பயணிக்க வேண்டியதில்லை. சமகாலத்தில் வாழ்ந்த நம் தமிழ் இன மக்கள் பங்கெடுத்த நேதாஜி அவர்களின் இந்திய தேசிய இராணுவம் ஒரு சான்றே போதுமானது. இந்திய விடுதலைக்காக நேதாஜி மலேயாவிலும் பர்மாவிலும் செயல்பட்டார். அவருக்கு உதவியாக அங்கிருந்த தமிழ் இன மக்கள் முழுமையாக செயல்பட்டனர். இந்தியா விடுதலை பெற்றால்தான் ஆசியாவில் மற்ற நாடுகள் உடனே விடுதலை அடைய முடியும் என்று நேதாஜி அறைகூவல் விடுத்தார். அந்த அறைகூவல் நம் வீர இனத்தின் காதுகளில் விழ தமிழ்நாட்டிலும் மலையாவிலும் பர்மாவிலும் இருந்த தமிழின மக்கள் இந்திய தேசிய இராணுவத்தில் உயிரை பொருட்படுத்தாமல் இணைந்தனர். பல உயர் பதவிகளிலும் இருந்தனர். அரக்கான் போரில் பல தமிழர்கள் வீரமரணம் அடைந்தனர். மடிந்த ஒவ்வொரு தமிழனும் தான் உயிர் போகும் வரை போராடியதாக நேதாஜியிடம் சொல்லுங்கள் என்று அருகில் இருந்தவரிடம் உயிர் பிரியும் வலியோடு கூறிவிட்டு வீரமரணம் அடைந்தார்கள். ஒரு காலகட்டத்தில் அறுநூறுக்கும் மேற்பட்ட தென்னிந்திய இந்திய தேசிய இராணுவ வீரர்களை கைது செய்ய நேர்ந்தது. அப்போது நேதாஜி ஜெனரல் திலானை அழைத்து கூறினார், இவர்கள் மிகச்சிறந்த வீரர்கள், இவர்கள் கடுமையுடன் இறுதி வரை போராடுவார்கள். இவர்கள் தவறான புரட்சி செய்வதற்கு காரணம் இவர்கள் தலைவரின் தவறான போக்குத்தான். அதனால் நீ இவர்களுக்கு தலைமையேற்று வழிநடத்து என்றாராம். பின்னொரு நாள் தலைவரான திலான் கூறுகிறார், தமிழ் வீரர்களுக்கு நான் தலைவராக இருந்தது என் பெரும் பேறு. இந்திய தேசிய இராணுவத்தின் இதயமும் ஆத்மாவும் தமிழர்கள்தான். இந்திய தேசிய இராணுவத்தில் தலைவராக இருந்த மற்றொரு வீரர் ஜெனரல் கியானி கூறுகிறார், தமிழர்கள் மிகச்சிறந்த வீரர்கள், இறுதி வரை போரிட்டார்கள். எதிரிடம் பிடிபட்ட போதும் இவர்கள் ஒருவரை ஒருவர் காட்டிக் கொடுத்ததே இல்லை என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. நேதாஜியின் இந்திய தேசிய இராணுவம் கண்டு எரிச்சலடைந்த வின்ஸ்டன் சர்ச்சில் ரேடியோவில் கூறினார், மலேயா ரப்பர் தோட்டத்தில் ரப்பர் பால் உறிஞ்சும் தமிழர்களின் ரத்தம் நேதாஜி மூளையில் கட்டியாக உள்ளது என்றார். அதற்கு பதிலளித்த நேதாஜி, இந்த தமிழர்கள்தான் பின்னாளில் ஆங்கில ஏகாதிபத்தியத்தின் ரத்தத்தை குடிப்பார்கள் என்று கூறினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்தில் மார்ச் மாதம் நேதாஜி படையில் ஒற்றர்களாக இருந்த நான்கு தமிழ் வீரர்கள் தூக்கிலிடப்பட்டனர். இந்தியா விடுதலை பெற்ற பின்னரும் இவர்களை பற்றி நாம் அறியாது விந்தையிலும் விந்தை. ஒரு தமிழனாக பிறந்தால்தான் ராமுத்தேவர், ராமசாமி ஒன்றியோர் போன்றோர்கள் புகழ் அறியப்படவில்லை. தலை சிறந்த படைத்தலைவர்களை உருவாக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் நேதாஜி நாற்பத்தி ஆறு பேர்களை தேர்ந்தெடுத்து ஜப்பான் டோக்கியோவிற்கு இராணுவ பயிற்சி பெற்று திருப்பி அனுப்பினார். அதில் கூட பதினாறு பேர் தமிழர்கள். ஒரு ஈழத்தமிழர் உட்பட இந்திய தேசிய இராணுவம் சேர ஆர்வம் கொண்டு ஒரே நேரத்தில் இருபத்தி ஐயாயிரம் பேர் அணிதிரண்டனர். உடல் வலிமை இல்லாதவர்களும் கூட தங்களை இணைத்துக் கொள்ளுமாறு வலியுறுத்தினர். பதினாலு வயது சிறார்களும் பதினாறு வயது என்று பொய் கூறிக்கொண்டு இந்திய தேசிய இராணுவத்தில் இணைந்தனர். ஒருவர் தன்னிடம் இருந்து இருநூறு பசுக்களை நன்கொடையாக இந்திய தேசிய இராணுவத்திற்கு நேதாஜியிடம் கொடுத்துள்ளார். கிழிந்த சேலையுடன் வந்த மூதாட்டி ஒருவர் தன்னிடம் இருந்த மூன்று டாலரை கொடுத்துள்ளார். அதை கண்ணீர் மல்க நேதாஜி பெற்றுக்கொண்டார். நேதாஜியை சுற்றி பல தமிழர்கள் இருந்தனர். அவருடைய சமையல்காரர் பெயர் காளி. நேதாஜியின் இறுதி கடிதத்தை எழுதியவர் திவி என்ற தமிழர். நேதாஜி சிங்கப்பூருக்கு வந்தபோது அவரை வரவேற்றவர் சிதம்பரம், ஒரு தமிழர். ஜெர்மனியில் தமிழ் வானொலி நடத்தியவர் திரு நாயுடு. அவர் அக்காலத்தில் பிரான்சில் உள்ள பாரிஸில் உணவு விடுதி ஒன்றை நடத்திய பெரிய வியாபாரி. நேதாஜியின் விருப்பத்திற்கேற்ப உணவு விடுதியை மூடிவிட்டு ஜெர்மனியை அடைந்து தமிழ் நிகழ்ச்சிகளை நடத்தினார். குண்டுமழை பொழிந்த போதும் கூட தொடர்ந்து தமிழ் நிகழ்ச்சிகள் நடத்தினார். நாலரை ஆண்டுகளில் ஒரே ஒரு நாள் தான் நிகழ்ச்சி நடக்கவில்லையாம். மலேயாவிலும் நேதாஜிக்கு ஆதரவாக யுவபாரதம், சுதந்திர இந்துஸ்தான் போன்ற தமிழ் இதழ்கள் வெளிவந்தன. ராணி ஜான்சி படையின் தலைவியாக கேப்டன் லட்சுமி இருந்தார். இந்த படையில் கேப்டன் ஜானகி தேவர் பெரும்பங்கு ஆற்றினார். இவர் இந்தியாவில் பிறக்காதவர், இந்தியாவை பார்க்காதவர். எனினும் வீரத்தமிழ் இன உணர்வோடு போராடினார்கள். விவசாய குடும்பங்களிலிருந்து வந்த இளம் பெண்கள் தங்கள் நீண்ட கூந்தலை கத்தரித்துவிட்டு இராணுவ பயிற்சிக்கு பின் பர்மா போர் முனைக்கு சென்றனர். அங்கு அவர்கள் செவிலியர்களாக பணிபுரிய மறுத்து துப்பாக்கி ஏந்தி ஆங்கிலேயருடன் போரிட விரும்பினார்கள். அத்தனை வீரம் மிகுந்த தாய் வழி வந்தவர்கள் நாம் என்பதை நினைவிற்கொள்ள வேண்டும். அவர்கள் மார்பில் குடித்த பால் இன்னும் நம் மரபணுக்களில் கலந்திருப்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அடுத்த பிறவியில் நான் தமிழனாக பிறக்க வேண்டும் என்றார் நேதாஜி. இது இந்தியாவின் மறைக்கப்பட்ட வரலாறுகளில் ஒன்றாக இருக்கிறது. சரி உறவுகளே, இன்னும் ஒரு தகவலோடு மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.